நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அன்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, எளிமையான தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அதே மாதிரி எளிமையான தாந்திரிக பூஜைகளும் சரி, அதற்கான படையல்களும் சரி. அப்போது எளிமையான மெத்தட் வந்து என்னென்ன பண்ணலாம், அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இதோட கான்டெக்ஸ்ட் என்ன, கான்டெக்ஸ்ட்னா இதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த வழிபாடுகள்னு நீங்கள் பண்ணும் பொழுது அதுக்கு படையல் ரொம்ப முக்கியம் என்ற அடிப்படையில் அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். நீங்கள் ஒரு பெரிய ட்ராவலராக இருந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வர்றதே அரிது, ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து இங்கே போவாங்க, அப்படியே ட்ராவல்லையே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய பக்தியான ஆட்களாக இருப்பாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு படையல் போடவே நேரம் இல்லை, நான் பாட்டுக்கு ஊர் ஊராக போயிட்டுருக்கேன், நான் எங்கெங்கே போய் படையல் போடுறது அப்படிம்பாங்க. அவங்களுக்காக ஒரு எளிமையான விஷயம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டாலும் சரி, சரிங்களா? இப்போ நீங்கள் வெளியே கிளம்புறீங்க, எங்கேயோ நீங்கள் போகிறீங்க, இது நார்மலாக வீட்டில் இருந்து போகிறவங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, முதல் உணவு சாப்பிட்றீங்கள, அந்த உணவு சாப்பிடும் பொழுது அதை எச்ச பண்ணாமல், that is like சாப்பிட்றதுக்கு முன்னாடி தனியாக என்ன பண்ணுங்கள், இப்போ சாப்பாடே சாப்பிட்றீங்கன்னா ஒரு கை எடுத்து தனியாக வச்சுருங்க. அது நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, இல்லைன்னா அதுக்கு ரொம்ப எடுக்க வேணாம், கொஞ்சம் ஒரு கை எடுத்துனா ஒரு சின்ன லெவலில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய எச்சிப்படாமல் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஆகாரத்தை சாப்பிடுங்க. இது இல்லை சாப்பாடு இல்லை, அது சப்பாத்தியாக இருக்கலாம், இட்லியாக இருக்கலாம், what ever it is, சரிங்களா? அதை முதல்ல இதை எடுத்து வச்சுருங்க. இந்த டயத்தில் நீங்கள் யாரெல்லாம் நினச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டியது விநாயகர் பெருமானை நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய குலத்தை காத்து நிற்கக்கூடிய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒருவேளை உங்களுக்கு தாய் தந்தை இல்லை என்று சொன்னால் உங்களுடைய முதல் பித்ருவான அம்மா அப்பாவை நினச்சிக்கோங்க. அப்படிங்கும் போது உங்கள் மூதாதையர்களை மனசார நினச்சிக்கோங்க. 18 சித்தர்களை நினச்சிக்கோங்க. நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம், ஐயோ இவ்வளோ பெரிய படையல் போட்டால் தான் சுவாமி ஏற்றுக்குமா, பித்ருக்கள் ஏற்றுப்பாங்களா? உங்களுடைய அன்பைத்தான் ஏற்றுப்பாங்க. அப்படிங்கும் பொழுது இவ்வளோ சாப்பாடு வைக்கணும், அவ்வளோ சாப்பாடு வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு கை சாப்பாடு எடுத்து வச்சுட்டு முதல் உணவு ரொம்ப நன்றி, எனக்கு இந்த உணவு அளித்த இத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். உறுதியாக சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இது செஞ்சுட்டே வரணும். ஒரு 4 நாள் செஞ்சுட்டு என்னங்க ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருத்தருக்கு இதெல்லாம் யாராவது செஞ்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பாக்ஸில் அடித்து கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கிறத உணர்ந்துருவீங்க.
ரைட். இப்போது இதை நீங்கள் வீட்டில் இருந்து போகிறவங்களும் இதை நீங்கள் வெளியே ஹோட்டல் போனாலும் என்ன பண்ணாலும் இந்த தெய்வத்துக்கு முன்னாடி வச்சு பண்ணுறது ஒரு வகையான படையலாக இருக்கும். இது எளிமையான விஷயம். அடுத்தது, ஒவ்வொரு அமாவாசை, ஒவ்வொரு பௌர்ணமி, ஒவ்வொரு அஷ்டமி, ஒவ்வொரு பஞ்சமி, இதில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அந்த ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய படையல் வந்து நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எதிரி இருந்தாலோ, ஒரு வகையான என்ன சொல்கிறதுனா தடையாகவே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலோ, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக ரீதியான படையல் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 6 அமாவாசையோ இல்லை ஒரு 6 பௌர்ணமியோ இல்லை ஒரு 6 பஞ்சமியோ, இந்த மாதிரி விஷயங்கள்ல 6 அஷ்டமியோ, இதை நீங்கள் உங்கள் வீட்டில் தான் செய்யணும், கோயிலில் போய் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதில் பரு இருக்குது அப்படிலாம் சொல்லக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை முக்காலாக வெட்டுங்க. முக்காலானா 3/4 வெட்டுங்க, ஃபுல்லாக பிச்சிடாதீங்க. பண்ணிவிட்டு ரத்த கலரில் சிகப்பில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து ஒரு கவரில் எடுத்து நல்லா புழியுங்க. பிழிஞ்சிட்டு வேறு எதுவுமே வேண்டாம் வேணாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அம்மன் தெய்வம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் பரம்பரை தெய்வங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ காளியோ இல்லை கிராம தெய்வத்தையோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இந்த இதை வந்து காவை வந்து நீங்கள் எலுமிச்சங்காவை வந்து இதாக எடுத்துட்டு இந்த பலி எலுமிச்சம்பலியை எடுத்துகிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாங்கிட்டு தெய்வத்திட்ட நீங்கள் கேட்க வேண்டியது, தெய்வத்தை வாங்கிட்டு எங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்கணும். அந்த பெண் தெய்வத்தையோ இல்லை கருப்புசாமியாக இருக்கலாம், இல்லை மாடசாமியாக இருக்கலாம், இல்லை முனீஸ்வரராக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு அதை கால் படாத இடத்துல எங்கேயாவது தூரமாக கொண்டு போய் போட்டுறதோ இது வந்து நன்மையை கொடுக்குங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது நிறைய நன்மை கொடுக்கும். இல்லைங்க உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு அது அந்த ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்கள் நெகட்டிவ் எனர்ஜிஸ். நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு சில பேர் அடுத்தவங்க நல்லா வாழ்ந்தால் பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கண்ணு வச்சு வச்சு பண்ணுறது. சில பேர் இந்த சொத்துக்களுக்காக வந்து அடிச்சுக்கிறது. அப்போ அதனால என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு தப்பான செயல்பாடுகள் செய்யக்கூடிய மந்திரவாதிகள்கிட்ட போகிறது. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது அந்த கெட்ட நேரம் வர்ற வரைக்கும் அதை அனுபவிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அப்போ அந்த கெட்ட நேரங்கள் வராத வரைக்கும் அவங்களுக்கு அதெல்லாம் நம்பவே மாட்டாங்க. ஒன்ஸ் அவங்க வாழ்க்கையில் அதெல்லாம் பாதிப்புகள் வந்தவுடனே தான் ஓ இதெல்லாம் இருக்கும் போலையே அப்படின்னு நம்புவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப பெரிய பாதிப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய அஸ்ட்ராலஜரை பார்த்துக்கலாம், இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டுட்டு உங்கள் சுயஜாதகத்தையும் பார்த்து தாந்திரிக ரீதியான சில பூஜைகள் கற்றுத்தரோம், அதையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கோங்க. பண்ணிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனையில் ஏகப்பட்ட பேருக்கு வந்து நல்ல ரெமடிஸ் வந்து 2019லேருந்து நம்ம சேனலில் வந்ததுலேருந்து நம்ம கொடுத்துட்டுருக்கோங்கிறது தான் உண்மை அன்பர்களே. அது தேவைப்பட்டால் எங்களை யூஸ் பண்ணிக்கோங்க அன்பர்களே. கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி இல்லைங்க நான் அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஊமத்தங்காயின்னு கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஊமத்தங்காய் எடுத்துகிட்டு, ஊமத்தங்காய் வைக்கும் போது கையில் கவர் கட்டிக்கணும். அந்த ஊமத்தங்காய் எடுத்துகிட்டு அதையும் முக்காலாக வெட்டி அதுலேயும் ரத்த கலர் சிகப்பில் இருக்கக்கூடிய இதை எடுத்து வச்சுக்கிறது, லைக் குங்குமத்தை போட்டுறது. அதை சுற்றி என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த ஊமத்தங்காய் வைக்கிற இடத்துல வந்து கீழே வந்து ஒரு கருப்பு துணியை எடுத்து வச்சுக்கிறது, அதுக்கு கீழே ஒரு கவரை எடுத்து வச்சுக்கிறது, அதை சுற்றி உப்பு போட்டுறது. உப்பு போடுறது வந்து 8 திக்கில், அதாவது இதை நீங்கள் உடனே வாஸ்துன்னு நினச்சிக்காதீங்க. 8 திக்குன்றது இந்த 8 திக்குலேருந்து எந்த திக்குலேருந்து உங்களுக்கு கெட்டது வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கட்டு மாதிரி. அப்போ அந்த ஊமத்தங்காயை வச்சுட்டு 8 திக்கில் அதை போட்டு வைக்கிறது. 8 திக்கில் போட்டு வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதுக்கு நடுவில் சூடனை ஏற்றுறது. சூடனை ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபடுறது. வழிபட்டுட்டு இது அப்படியே எடுத்துக்கொண்டு போய் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எங்கேயாவது தூரமாக போயிட்டு, அதாவது உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரோ இல்லை உங்கள் வீட்டிலேருந்து 17 கிலோமீட்டரோ ரொம்ப தூரமாக போயிட்டு தெற்கு திசை நோக்கி, அதாவது உங்கள் வீடு எந்த இடத்துல இருக்கோ அதுலேருந்து தெற்கு திசை நோக்கி ஒரு 8 கிலோமீட்டரோ 17 கிலோமீட்டரோ அந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு சுத்தமாகவே ஆட்களே இல்லாத இடங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தலையை நல்லா அந்த அந்த துணியோடு சேர்த்து தலையை நல்லா தலையை சுற்றிட்டு ஒரு 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் கடிகாரம் சுற்றுவது போல் தலையை மட்டும் சுற்றிட்டு தூக்கி விட்டு எறிஞ்சிருங்க. தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக கால் கையை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வரணும். இல்லைங்க நாங்கள் அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் இருக்கோம், நாங்கள் என்னங்க பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெளியவே லைட்டாக ஒரு கல்லுப்பு தண்ணியை வச்சு தலையில் தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் கண்டிப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நித்தியப்படிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களால் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் டெய்லியே நீங்கள் பண்ணும்போது ஒரு பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கிறது, அதே மாதிரி அதில் சொட்டு தேனை விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்கள், அது அம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், வாராகியாக இருக்கலாம், இப்போ இந்த மாதிரி தெய்வங்களை மனதார நினச்சி நித்தியப்படி வழிபாட்டில் டேட்ஸை இதை நீங்கள் எடுத்துகிட்டு அதில் தேன் கலந்து நீங்கள் வைக்க வைக்க வைக்கவே பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும். இதோடு சேர்த்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் வைக்கிறதோ, இந்த மாதிரி உணவுகள் எடுத்து வைக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அது வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரத பிரசாதம்னு பேர். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது அது மகாபடையல்னு பேர். இதை நீங்கள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் வரும் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் Sree Tantric Astrology ங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நீங்கள் பார்க்குறோம். அதில் நிறைய தகவல்கள் கொடுக்குறோம். ஒருவேளை ஸ்மோக்கர்ஸ் காஃப்னாலேயோ இல்லை சளினாலேயோ நெஞ்சு சளினாலேயோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் எங்கள்கிட்ட மூலிகை ரீதியாக ஒரு சில லேகியங்கள் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் போது உறுதியாக சொல்கிறேன், பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். தேவைப்பட்டுதான் அந்த மருந்து உங்களுக்கு தேவைப்பட்டது, அந்த மூலிகை மருந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக இதில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.